ஜோதிடர் சொல்ற பலன்கள் சில பேருக்கு பலனளிக்காம போகும், நடக்காம போகும், பொருத்தம் இல்லாம போகும். இதுக்கு காரணம் சில கிரகங்களின் வக்ர நிலைதான். இந்த வக்ரம் அடைஞ்ச கிரகங்களோட பலனை கணிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். வக்ரம் அடைந்த கிரகங்கள் அதனோட இயல்பு நிலையிலிருந்து மாறி எதிரான பண்புகளை தரும். சூரியன், சந்திரன் இவைகளுக்கு வக்ரகதி கிடையாது. ராகு, கேது அப்படிங்கிற சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள் எப்பயுமே வக்ரகதியில தான் இருக்கும். சனி கிரகம் வக்ரம் அடைஞ்சா நல்லது, நிறைய பிசினஸ் பண்ணுவாங்க, அவங்க பண்ற பிசினஸ் எல்லாமும் சக்சஸா வரும். செவ்வாய் கிரகம் வக்ரம் அடைந்தால் ஸ்போர்ட்ஸ்ல நிறைய ஜெயிக்கலாம், அக்ரி, ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. புதன் கிரகம் வக்ரம் அடைஞ்சதுன்னா அவங்க படிச்ச படிப்புக்கு எதிரான தொழிலை பண்ணுவாங்க, நல்லா திங்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கு சிந்தனை பலம் ஜாஸ்தி இருக்கும். குரு கிரகம் வக்ரம் அடைஞ்சதுன்னா நல்ல பண்புகள் மாறி கெட்ட பண்புகள் இருக்கும், ஒழுக்கம் அவ்வளவுதான் இருக்காது. மற்ற கிரகங்கள் வக்ரம் அடைஞ்சா கூட பரவாயில்லைங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனா திருமண வாழ்க்கையை தர்ற சுக்கிர கிரகம் வக்ரம் அடைஞ்சா அவங்களோட திருமண வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, லவ் மேரேஜ் இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஜோதிடர்கள்லாம் இந்த தம்பதியினர் நல்லா இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லி பொருத்தம் பார்த்து கொடுப்பாங்க. ஆனா அவங்களோட கணிப்பையும் பொய்யாக்குறது இந்த சுக்கிர வக்ரம். முக்கியமா லக்னத்துல வக்ர கிரகங்கள் இருக்கக்கூடாது. அப்படி லக்னத்துல வக்ர கிரகங்கள் இருக்கிறவங்கள்ட்ட நாம கிழக்குன்னா அவங்க மேற்கும்பாங்க, மேற்குன்னா அவங்க கிழக்கும்பாங்க, இப்படி குதர்க்கமா பேசுவாங்க. மாத்தி யோசி அப்படிங்கிற வார்த்தையை அதிகமா யூஸ் பண்ணுவாங்க, அதை செயல்படுத்தியும் காமிப்பாங்க. பழைய பாதை வேணாம், புதிய பாதை வேணும் அப்படின்னு சொல்லி உருவாக்குவாங்க. சயின்டிஸ்ட், தத்துவ ஞானிகளை உருவாக்குவதும் இந்த வக்ர கிரகங்கள் தான். ஒரு கிரகம் குறிப்பிட்ட ஆர்பிட்ல போகும்போது அதனோட பாதையிலிருந்து விலகி கொஞ்ச தூரம் போயிட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் அதே ஆர்பிட்ல வந்து சேரும். இதுக்கு பேரு தான் வக்ரம் அப்படின்னு பேரு. அதாவது reverse bias, எதிர் திசையில செல்லுதல்னு பேரு. பார்க்கறதுக்கு தான் எதிர் திசையில செல்றது மாதிரி இருக்கும், ஆனால் கிரகங்கள் எதிர் திசையில செல்லாது.
ரயில்வே ஸ்டேஷன்ல மெயின் ட்ராக்லேருந்து பிரிஞ்சு லூப் ட்ராக்கு பிளாட்ஃபார்முக்கு போகும். பிறகு லூப் ட்ராக்கு கொஞ்ச தூரத்திலேயே மெயின் ட்ராக்கோட சேர்ந்துரும். இது போல தான் கிரகங்கள் வக்ரகதி என்கின்ற லூப் ட்ராக்ல பயணிக்கும்.
உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அதுல ராசி கட்டகத்துல ஏதேனும் ஒரு கிரகத்துக்கு பக்கத்துல பிராக்கெட்ல வேன்னு போட்டிருந்தா அந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சிருக்குது அப்படின்னு பொருள். ஆனா இப்ப வர்ற ஜாதகத்துல நிறைய பேரு அந்த வக்ரத்தை குறிப்பிட மாட்றாங்க. ஆனா வக்ரத்தை குறிப்பிடுவது மிக மிக முக்கியம்.
இந்த வக்ரத்துக்கு ரெமெடி பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா பெருசா ஒண்ணும் இல்லைங்க. நாம தான் நம்ம மனசை மைண்ட் செட் பண்ணிக்கணும். அதாவது நாம நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டா தான் நடக்கும் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நாம செயல்படுத்தணும். இது கொஞ்சம் கஷ்டம்தான், பழகிக்கிட்டா ஈஸி. சிம்பிளா சொன்னா வக்ரம்னா எதிரானது அப்படின்னு பொருள். ஆணோ பெண்ணோ அவர்களோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல, அதாவது திருமண ஸ்தானத்தை குறிக்கிற இடத்துல வக்ர கிரகங்கள் இருந்துட்டா அவங்களோட திருமண வாழ்க்கை
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம்.